ராசா, அஞ்சலிக்கு எப்படி இருக்கு? ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டியா?
ஏப்பா ராசா, என்னப்பா ஆச்சு?
என்ன ஆச்சு? அஞ்சலிக்கு குழந்தை பிறந்தாச்சா?
அதான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இவர் என்னமோ போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கிறாரு. அட சொல்லு ராசா, எங்க மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது.
அட தம்பி, இந்தாப்பா, என்னாச்சு சொல்லு தம்பி.
அட சொல்லு தம்பிண்டா.
ஐயோ ராசா, இப்ப நீ சொல்றியா இல்லையா?
ராசா, என்ன நீ அவக்கிழமை கும்மாள் அடிச்சிட்டு இருக்க? என்ன சமாதானம்?
அம்மா சொன்ன உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்குது. பையன் எப்படி இருக்கானா தெரியுமா? சும்மா கோடமாக்க ருமானியாட்டம் இருக்கானா.
எங்க குழந்தை அஞ்சலி எங்க?
அங்க கேளுங்க.
ராசா சொல்லுமா, சொல்லுமா, எங்கப்பா? அட சொல்லு அண்ணா.
யோ தூக்கியா
சொல்லு ராசா, சொல்லு ராசா, சொல்லு ராசா. என்னையா
அமாசனே, உனக்கு சொட்டவளா குட்டி மாதிரி ஒரு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.
எங்க?
ஆஸ்பத்திரி.
எந்த ஆஸ்பத்திரியில?
ராஜலட்சுமி நர்சிங் ஹோம்.
அது எங்க இருக்கு?
மேம்பாலத்துக்கு மேல.
ஐயோ, அது பணக்கார ஆஸ்பத்திரியாச்சே, யாரு கொண்டு போய் சேர்த்தா?
இவர்தான்.
இப்ப நான் பணத்துக்கு என்ன பண்ணுவேன்?
பணம்னா ஒன்னா ரெண்டா, சும்மா அப்படி முள்ளங்கி பத்தா மாதிரி 280 ரூபாய்.
கிண்டலா பண்றேன். பீடி வாங்க ஒரு நயா பைசா இல்லாம லாட்டி அடிச்சிட்டு இருக்கேன். உன்னை யாரா கொண்டு போய் சேர்க்க சொன்னது? உன்னை நான் வந்து பாருங்க.
நல்லது செய்தானே இப்படி அடிச்சு போட்டு போயிட்டாரு. பாவி.
ஏ பைலடு, பட்டு கண்ணுடா நீ, பட்டு கண்ணுடா நீ, சின்ன கண்ணு. உங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டியா? எப்படி அஞ்சல? ஐயா, என் மவனை பத்தி அடி ரோசாப்பு மாதிரி இருக்காண்டி, ரோசாப்பு.
போதும் போதும், வாய மூடு. போயும் போயும் ஒன்ன கட்டிக்கிட்டேன்னு. அந்த மவராசம் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் போனாமா ஆகிருப்பேன்.
ஏய், என்னத்துக்கு கூவுற? கொஞ்சமா அறிவு இருக்காடி. அவன் கூப்பிட்டா நீங்க வந்துட்டியா? இப்ப யாரு அவுக்கிற துட்ட? மறுவாதியா சொல்றேன், ஆஸ்பத்திரி எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. குழந்தைய தூக்கிட்டு வெளியே பக்கத்துல பெரியாத்தா மாவு இருக்கு, பரப்பிள்ளை போயிடுவான். ஐயா
பயப்படாத மச்சான், பணத்துக்காகத்தானே இப்படி நடுங்குற. எல்லாம் நம்ம ராசா கொடுத்துட்டாரு.
அப்படியா?
ஆமா, முதல்ல என்ன இங்க சேர்த்துக்கவே மாட்டேன்னாங்க. நம்ம ராசா கொள்ளடம் பாலத்துல ரயில் ஓடுற மாதிரி கடகடன்னு இங்கிலீஷ்ல பொழந்து கட்டிருச்சு. எல்லாரும் அப்படியே அசந்துட்டாங்க. அப்புறம் தான் என்ன இங்க சேர்த்துக்கிட்டாங்க. மச்சான், ஏன் அழுகுற?
அஞ்சல, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆத்திரத்துல ஆத்திரத்துல ராசாவை போட்டு அடி அடி அடிச்சு விட்டு.
போதும் சின்ன கண்ணு, நீ போய் தூங்கு.
பரவாயில்ல, நீ தூங்கு ராசா, நான் இன்னும் கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ராசா, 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 என்ன மன்னிச்சிரு ராசா.
அமாவாசை, அமாவாசை, என்ன இது?
ராசா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் ராசா.
என்ன அமாவாசை?
உன்னைய போட்டு அடி அடி அடிச்சுட்டேன் ராசா.
அமாவாசை, அமாவாசை, இத பாரு, இத பாரு, இத பாரு அமாவாசை, இத பாரு. நீ என்ன செய்வ? பாவம், உன்னுடைய வறுமையின் கொடுமை உன்னை அப்படி ஆத்திரப்பட வச்சிருச்சு, அவ்வளவுதான். அது பாரு, நீ போய் அஞ்சலியும் பிள்ளையும் போய் பாத்தியா? பாத்தியா?
பார்த்த ராசா, என் மகன் ரோசாப்பு மாதிரி அழகா சிகப்பா இருக்கிறான். ராசா, நீ அந்த நேரத்துல எங்களுக்கு உதவி செய்யலைன்னா என் மனைவியும் என் மகனையும் உயிரோட பார்த்திருக்கவே முடியாது ராசா. நீ மனுஷ தெய்வம் ராசா, என்னை மன்னிச்சிரு ராசா.
அழக்கூடாது, அழக்கூடாது.
டாக்டர்
ஏ
எப்படி இருக்கு? தயவுசெய்து உள்ளதை அப்படி சொல்லுங்க.
மிஸ்டர் பிள்ளை, மனநோய்க்கு மருந்து ஏது? கூடிய சீக்கிரம் உங்க மகன் வந்து சேரலன்னா என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது சார். சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். வேற எங்காவது வெளியூருக்கு ஒரு 10 நாளைக்கு அழைச்சிட்டு போயிட்டு வாங்களேன்.
ஆகட்டும் டாக்டர்.
அப்ப நான் வரட்டுங்களா?
மிஸ்டர் பிள்ளை,
ஓ வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க?
காலையில தான் வந்தேன். எங்க டாக்டர் வந்துட்டு போறாரு?
வீட்டில் உடம்பு சரியில்லை சார்.
என்ன உடம்புக்கு?
என்னத்தை சொல்றது, ஒன்று போனா ஒன்று வந்துக்கிட்டே.
ஏன் பிள்ளை மெட்ராஸுக்கு வந்து ஒரு பெரிய டாக்டரா பார்த்தா என்ன?
நான் கூட அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோஜனை பண்ணாதீங்க, முடிவு பண்ணுங்க.
சொல்றேன்.
இத பாருங்க, இந்த இடத்துல பசங்களுக்கு பள்ளிக்கூடம், இந்த இடத்துல ஆஸ்பத்திரி வருது.
சரி சரி.
இதெல்லாம் நமக்கெல்லாம் குடியிருப்பு. இந்த இடத்துல ஒரு தொழிற்சாலை. இந்த மைதானத்துக்கு வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன். நிறைய பணம் கிடைச்ச பிறகு இங்கெல்லாம் வேற என்னமோ செய்துக்கலாம். அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்.
என்னது?
ஆயுள் இன்சூரன்ஸ் திட்டம்னு ஒண்ணு இருக்குது.
அப்படின்னா?
அப்படின்னா நமக்கு ஏதாவது எதிர்பாராம ஆபத்து வந்துட்டா, இல்ல ஒருவேளை இறந்து போயிட்டா, நம்ம புள்ள குட்டிகள்லாம் கஷ்டப்படாம இருக்க அரசாங்கத்துல ஒரு நல்ல சேமிப்பு திட்டம் இருக்கு. அது விவரம் அப்புறமா சொல்றேன்.
ராஜா, என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்க?
ஏ சும்மா இருப்பா, இப்பதானே வந்தேன். பாரு, இதெல்லாம் ஒரு பிளான். இந்த இடத்துல பள்ளிக்கூடம் வருது, இது குடியிருப்பு, இங்க ஆஸ்பத்திரி. என்னப்பா நகலை பண்ற?
ராஜா, என்ன ஆண்டி மடம் கட்டுற மாதிரி கட்டுறீங்க?
மர பண்ணி மாயாண்டி, மாயாண்டி குடிச்சிருக்கியா?
குடிச்சா என்னவா? உன் பாட்டை மூட்டு சொத்து என்ன பாழா போகுது?
மாயாண்டி, இப்பவே உன்னை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க போறேன்.
போலீஸ்ல எங்களை காட்டி கொடுத்துட்டு இந்த பேட்டையில நீ உயிரோடு இருவியா?
சத்தியம் செய், இனிமே குடிக்கிறது இல்லைன்னு சத்தியம் செய். இல்லாத போனா உங்க யாரு முகத்திலையும் விழிக்காம எங்கேயாவது போயிடுவேன்.
போட.
காகிதத்தை எடுத்து கழுதைக்கு போடுற.
என்ன கண்ணு, நல்ல நாளா அதுவுமா அடுப்பு கூட பத்த வைக்காம இப்படி அழுதுகிட்டு இருக்கிறியே. பார், அழுது அழுது உன் மூஞ்சியே வீங்கி போச்சு. கவலைப்படாதம்மா, ராசா சீக்கிரமா திரும்பி வந்துரும்.
நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் ராசாவை விரட்டிட்டீங்களே. அந்த பாழா போன மாயாண்டி குடிச்சா என்ன, கொள்ளையில போனா என்ன? இவர் ஏன் போய் புத்தி சொல்லணும்?
சின்ன கண்ணு, சின்ன கண்ணு, என்ன மன்னிச்சிடமா. புத்தி கட்டத்தனமா குடிச்சு விட்டு போலீசில மாட்டிக்கிட்டு அபராதமும் கட்டியாச்சுமா.
ஆமா, ராசா கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் எங்க மனசு சமாதானம் அடையும். இப்ப ராசா எங்க?
அப்ப கோச்சுக்கிட்டு போன தம்பி தான் இன்னும் திரும்பி வரலையே.
சின்ன கண்ணு, சின்ன கண்ணு, ഞാൻ നമ്മുടെ രാജാവെ കണ്ടു.
எங்க கிருஷ்ணகுட்டி?
എത്രയോ സമാധാനം പറഞ്ഞു വരുമെന്ന് വിളിച്ചു. അയാൾ എന്ത് പറഞ്ഞറിയോ? സത്യമായിട്ട് ഞാൻ വരണ്ട, നീ പോയിക്കടാ.
சின்ன கண்ணு, இப்ப நம்ம என்னம்மா பண்றது?
എടാ ഇവിടെ എന്തിനു കരയുന്നു? അവിടെ പോയിക്കടാ. നീ കരഞ്ഞാൽ അയാൾ സത്യമായിട്ട് തിരിച്ചു വരും, திரும்ப வரும்.
கிருஷ்ணகுட்டி, நம்ம எல்லாரும் போய் சமாதானப்படுத்தி சீக்கிரமா கூட்டி.
എടാ കരയുന്നാലേ നീ
வாங்க வாங்க வாங்க.
பிரிக்காதடா. ஐயா வீட்டுல கல்யாணம் நடக்க போது கார் நிறுத்த இடம் வேண்டாம், அதனால தான் குடிசையை பிரிக்கிறோம்.
ஐயா அரிசி கத்தாதடா. குடிசையை பிரிக்கிறதுக்கு அவனுக்குடா பவர் இருக்கு. எவனாவது குடிசையை தொட்டா கையை அருகாமலையால வெட்ட முடியுமே. வெட்டி எல்லாம் பாத்துட்டு நிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் ரோஷம் இல்ல?
என்னப்பா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. சட்டம்னு ஒண்ணு இருக்கு, அதை நிறைவேற்ற போலீஸ்னு ஒண்ணு இருக்கு. நாமெல்லாம் எதுக்கு ஆத்திரப்படணும்?
ஆமா ராசா,
முதல்ல போய் முதலாளி பார்த்து வந்துரும். அதான்
வந்துட்டேன்.
என்னப்பா வெள்ளி பாத்திர கடை ஏதாவது வைக்க போறீங்களா?
வா தம்பி, இந்த பாரு, பொண்ணுக்கு எடுக்க வேண்டிய சேலை துணிமணி எல்லாம் எடுத்தாச்சு. உனக்கு எடுக்க வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் நீயே பாத்துக்கோ. நாளைக்கு அப்பா அப்படி வாங்கினாரு இப்படி வாங்கினாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. ஆமா சரிப்பா.
வணக்கம் சார்.
என்ன விஷயம்?
உங்க வீட்டுக்கு எதிரே இருக்கிற நடபாதையில குடியிருக்கிறோம்.
ஓஹோ, ஏதாவது நன்கூட வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆமா, என்னமோ உங்க வீட்டுல கண்ணால் நடக்க போகுதான், கார் நிறுத்தணுமா? அதுக்கு எங்க வீட்டு இடம் தான் கிடைச்சதுங்களா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
ஏயா மாணிக்க வாசகம், ஏழைங்க இருக்கிறத காலி பண்ண சொல்லியா நம்ம கல்யாணத்தை நடத்தணும்? இல்ல நானும் தெரியாம தான் கேக்குறேன். உங்களை இடத்தை காலி பண்ண சொன்னது யாரு?
மாணிக்க வாசகம் பிள்ளை சொன்னதாக பிளேடு பக்கிரி வந்து சொன்னானுங்க.
நானா?
ஆமாமா, சொல்லியிருப்பார். ஏன்னா பெரிய வீட்டு கல்யாணம், பந்தலெல்லாம் பெருசா போட வேண்டியிருக்கும். பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் வருவாங்க. அவங்க காரெல்லாம் எங்க நிறுத்துறது?
உங்க தலையில. ஏன் எங்க வயித்தெரிச்சல கொட்டிக்கிறீங்க? கார் அங்க நிறுத்தலைன்னா கழுத்துல தாலி ஏறாதா?
சின்ன கண்ணு சும்மா இருக்க மாட்டேன்.
எங்க அந்த பிளேட் பக்கிறேன்?
ஐயோ, அதெல்லாம் எதுக்குங்க? நீங்க காலி பண்ண சொன்னாலே அவங்க போயிடுவாங்க. அவன் வேற வந்துட்டு. இப்ப முடிவா சொல்றீங்களா, அவங்க காலி பண்ணணுமா இல்ல நம்ம கல்யாணத்தை வேற எங்கேயாவது வச்சுக்கலாமா?
கொஞ்சம் உள்ள வர்றீங்களா?
ஓ எஸ், இருங்க.
பின்ன வாங்க.
என்னங்க அக்கிரமம் இது? தப்பு நான் பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
ஏன் அவங்க உங்களுக்கு ஏதாவது சம்மந்தி வீட்டுக்காரங்களா? ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறீங்களே. நல்லவன், யோக்கியன், புண்ணியவான் எல்லாம் புகழ்ந்தாங்களே, எவன் ஏன் உதவனா? சத்திரத்துல பொண்டாட்டியை சாக விட்டீங்களே, அதுக்கு யார் காரணம்? பச்சளம் குழந்தை கதற கதற நடுத்தருவில விட்டுட்டு வந்தீங்களே, அதுக்கு யார் காரணம்? வாழ முடியல, வாழ வழி இல்லைன்னு சாவ நோக்கி ஓடுனீங்களே, எவன் யா தடுத்தான்? நல்லா நினைச்சு பாருங்க. இன்னுமாயா நல்லவன் பேர் எடுக்கணும்? போயா போ, பெருசா பேச வந்துட்டேன்.
இப்ப என்னப்பா சொல்றீங்க?
வேற ஒண்ணும் சொல்லலீங்க, எங்க குடிசைகளை பிரிக்க முடியாதுன்னு தான் சொல்றோம்.
பிரிச்சுதான் ஆகணும்னு நான் சொல்றேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல.
எப்படி செய்யணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். யோ பெரியவரே, விடியறதுக்குள்ள எல்லாரும் காலி பண்ணி ஆகணும். இல்ல உங்களை எல்லாம் உள்ள தள்ளிடுவேன்.
சொந்தத்துல ஏதாவது ஜெயில் கட்டி வச்சிருக்கீங்களா? போலீஸ்காரர்கள் உங்க வீட்டு வேலைக்காரங்க இல்ல, பொதுஜனங்களை பாதுகாக்கிறவங்க.
டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் சொன்னா எதுவும் நடக்கும்.
எப்படிங்க நடக்கும்? உங்க தலை நரைச்சிருக்குதுங்களே, அதை நரைக்காதுன்னு சொல்லி பாருங்களேன், நடக்குமா? இளமை போய் முதுமைக்கு வந்துட்டீங்களே, இளமையே திரும்பி வான்னு கூப்பிட்டு பாருங்களேன், வருமா? உங்க உடலை விட்டு போகும் உயிரை தடுத்து நிறுத்த முடியுமா? இப்படி உங்களுக்கு சொந்தம்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற உங்க அங்கங்களே நீங்க சொல்ற பேச்ச கேட்காத போது ஊராங்க கேட்பாங்க நம்புறீங்களே, எவ்வளவு அறியாமை. உலகத்துக்கு நீங்க நன்மை எதுவும் செய்ய வேண்டாம், தீமை செய்யாம இருந்தா அதுவே பெரிய சேவை.
ஆறு பேர் வந்துகிறேன், ஆறு பேர் வந்துகிறேன் பாம்பே.
தம்பி ராசவேலு வந்துட்டியாரா? சௌக்கியமா இருக்கிறியா? ரொம்ப இழைச்சு போயிட்டே. ராசாத்தி யார் வந்திருக்கா பாத்தியா? உன் மாமண்டி பம்பாயில இருந்து வந்திருக்கா.
மாமனா?
My dear ராசாத்தி, உனக்கு frock, gown, oh no no, biscuit, chocolate, frock, gown எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன். அத்தே அத்தே உனக்கு பவுடர்.
என்னம்மா இது, இந்த ஆள் சுத்த லூசா இருப்பான் போல இருக்கு.
என்ன லூஸ் சொல்றா? பாம்பேல பாஸ் ஃபூல் சொல்றா, இங்க வந்தா லூஸ் சொல்றா.
இல்லப்பா, அவன் கூட சும்மா விளையாடுறா.
ஓ, ஹஸ்பண்ட் கிட்ட விளையாடு.
ஆமா ஆமா. ஏண்டா என்னடா இது, ஆளும் மாறி போயிட்ட, பேச்சும் மாறி போச்சு.
அது பாம்பேல துரை கிட்ட இங்கிலீஷ் பேசி பேசி லாங்குவேஜ் மாறி போச்சு. ஆனா கூட கிச்சன்ல தமிழ் வாழ்கோ எழுதி வச்சேன்.
புத்திசாலிடா, அப்பவே தெரியும் எனக்கு.
உன் தம்பியாச்சே.
ஆண்டி ஆண்டி, எனக்கு துரை கிட்டே லீவ் கம்மி, மேரேஜ் பண்ணி குயிக் ஸ்டார்ட் பண்ணணும்.
அதுக்காக என்ன, நாளைக்கே கல்யாணத்தை வச்சிருவோம்.
வச்சிருவோம்.
உட்காரு உட்காரு உட்காரு. என்னடி பேசாம நிக்கிற மரம் மாதிரி? போய் சாயா வாங்கிட்டு வா மாமனுக்கு போ.
வேற வேலை எனக்கு இல்ல, நீ போய் வாங்கிக்கோ.
என்னடி சொன்ன?
என்ன ஹார்ட் ஆக்குது?
ஆஹா.
சாயா
வாங்க, நல்ல சமயத்துல வந்து நான் உங்களுக்கு சாயா வேணுமா? போ.
எந்த ராஜாத்தி, உனக்கு இல்லாத சாயோ? I am bloody fool. என்ன கிருஷ்ணா பேட்ட சொன்னே சாரே ஆண்டி உன் அட்ரஸ் கேட்டே இவன் கிட்ட நீ சுடுகாட்டுக்கு புட்டே சொன்னா.
அட படுபாவி பயல, ஏன்டா சாயா அப்படியா சொன்னே? இரு, உன் காலை முறிச்சு உன் கண்ணை தோண்டி இப்ப என்ன செய்யற பாரு.
இருமா இருமா, என்னம்மா என்ன நடக்குது விசாரிக்கிற மாதிரி குதிக்கிறியா? என்ன
சத்தாண்டி வாய மூடி. நீ அவனுக்கு வக்காலத்தா?
நீ சும்மா இரு ராசாத்தி.
யோ, நீ சும்மா இருயா.
உனக்கு தெரியாது. I say I tell you.
சும்மாடா.
என்ன
யார் வந்து மேல பார்த்தா மேல பார்த்தான்னு பறஞ்சு, மேல பார்த்தானா ஆள் இருந்து போய் அயால காணங்கள் நீ கிருஷ்ணாம்பேட்டை போடான்னு பறஞ்சு.
சரி
தப்பு
என்ன தப்பு? ஒண்ணு இல்லையே. மேல பார்த்தா சுடுகாட்டுக்கு போயிட்டான்னு சொல்லி என்னம்மா என்ன நீ ஆடுற நேரமா குதிக்கிறான்.
இந்த ஆளு இல்லே உன் மாமா மூஞ்சி மூஞ்சி சொல்றா, நான் செத்து போறேன்.
மூஞ்சி மாமனா மாமனா வாங்க, நல்ல சமயத்துக்கு வந்த.
என்ன வேலை பார்த்தா என்ன ஒரே கலாட்டா இருக்கு.
நாளைக்கே என் மகனுக்கு இவனுக்கு கல்யாணம். வந்த பாலம்பரம் இதுக்கெல்லாம் என்ன செலவாகணும் ஒரு கணக்கு போட்டு சீக்கிரமா சொல்லு.
சரி அனுப்பிட்டு நான் முடிச்சிருவேன்.
சும்மா இல்ல நீ சும்மா இல்லையா? என்ன நடக்குது பாப்பா. நீ
சும்மா இருந்தீங்க கல்யாணம் தெரிஞ்சு. இப்போ நீ போ கிருஷ்ணாம்பேட்டை போ.
மிஸ்டர் ராஜா,
அடே நீங்களா?
ஆமா, அன்னைக்கு உங்களை நர்சிங் ஹோம்ல பார்த்ததுக்கு அப்புறம் உங்களை சந்திச்சு பேசணும்னு நினைச்சேன்.
என்னம்மா
ஆனா நீங்க இருக்கிற இடம் எனக்கு தெரியல. நேத்து எங்க மாமா கிட்ட குடிசைங்களை பிரிக்க முடியாதுன்னு ஏழைங்களுக்காக வாதாடினீங்களே, அப்பதான் நீங்க இங்க இருக்கிறதாக எனக்கு தெரிஞ்சது. உங்க பண்பையும் பரந்த மனப்பான்மையும் நான் ரொம்ப பாராட்டுறேன் ராஜா.
இவ்வளவு தூரம் நீங்க என்ன பாராட்ட முடியா? நான் என்ன பெரிய காரியத்தை செய்துட்டேன்னு எனக்கே தெரியலம்மா.
அப்படி இல்லைங்க, உலகத்துல தனக்காக பேசுறவங்களும் தனக்காக வாழ்றவங்களும் தான் ஏராளமா இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் உங்களை போல பிறருக்காக வாழ்றாங்க. நான் வயசுல சின்னவன், உங்களை வாழ்த்தக்கூடாது. இருந்தாலும் நீங்க ரொம்ப காலம் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றிம்மா. ஆனா நான் மட்டும் நல்லா இருந்துட்டா போதுங்களா? இதோ பாருங்க எங்க ஜனங்களை, வாழ்க்கையில துன்பத்தை தவிர வேற எதையுமே அனுபவிச்சறியாத ஒரு அப்பாவி கூட்டம். இவங்களுக்கெல்லாம் என்னைக்குத்தான் ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது எனக்கு தெரியல.
கவலைப்படாதீங்க, இவங்களுக்கும் கண்டிப்பா நல்ல காலம் வரத்தான் போகுது. மிஸ்டர் ராஜா, நீங்க தான் நல்லா படிச்சிருக்கீங்களே, ஏன் ஒரு உத்தியோகம் பார்க்க கூடாது?
வேலை இந்த காலத்துல எங்கம்மா அவ்வளவு சுலபமா கிடைக்குது?
மாமா கிட்ட சொல்லி எங்க கம்பெனிலேயே உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்றேன்.
உங்க மாமா கிட்டயா?
ஏன்
அவர் எனக்கு வேலை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இல்லம்மா.
அப்படி சொல்லாதீங்க, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது. நீங்க ஒரு முறை வந்து பாருங்களேன், உங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
சரி, ஏதோ நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் வந்து அவரை பாக்குறேன்.
என்னங்க துரை, பெரிய இடத்து சிநேகிதம் கரிச்சு போச்சு போல இருக்கு. இன்னுமே ஐயாவை கண்ணாலே பார்க்க முடியாது.
சின்ன கண்ணு, இந்த அம்மா ரொம்ப நல்லவங்க. அன்னைக்கு அஞ்சலி ஆஸ்பத்திரியில சேர்க்க டாக்டர் அம்மா கிட்ட எவ்வளவோ சிபாரிசு செய்தாங்க. அது மட்டும் இல்ல, பிரசவத்துக்காக பணம் கூட டாக்டர் அம்மாக்கு இவங்க தான் கொடுத்தாங்க. அடடே, அதை சொல்ல மறந்துட்டேனே, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது, கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு வர போறேன். விஜயா அம்மா தான் எனக்கு அந்த வேலையை சிபாரிசு பண்ணாங்க.
நான் அப்பவே நினைச்சேன் இப்படி ஏதாவது பம்பல மாட்டிக்குவேன்னு.
என்ன
உனக்கு இப்ப எதுக்கு வேலை? நான் தான் ஆப்ப சுட்டு சம்பாதிக்கிறேனே, வேலை வேலைக்கு தின்னுகிட்டு பேசாம கடை போறோம்.
என்ன சின்ன கண்ணு அப்படி சொல்ற?
இன்னும் பச்சையா சொல்லணுமா? இவங்கெல்லாம் அவ்வளவு நல்ல ஆளுங்க இல்ல தெரியுமா? குளிச்சுட்டு வந்து சோறு தின்னுப்போ.
அந்த பொண்ணு எப்பவுமே இப்படி தாங்க கொஞ்சம் துடுக்கா பேசும். நீங்க ஒண்ணும் வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க.
பரவாயில்லைங்க, கண்டிப்பா வந்து எங்க மாமா பாருங்க.
பாக்குறேனுங்க.
வர்றேங்க.